இலக்கு தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு சென்னையில் அம்பத்தூரில் அண்ணன் சீமான் அவர்களோட தலைமையில் தமிழ்நாடு நாள் பொதுக்கூட்டம் நடக்க இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் அஜித்குமார் தனியார் யூடியூப் சேனல், ஒரு ஆங்கில யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டி தான் தற்போது வைரலாக போய்கிட்டு இருக்குது. அந்த பேட்டியில் கரூர் கூட்ட நெரிசல்ல இத்தனை உயிரிழப்புகள் நடந்திருக்கிறது தொடர்பாக கேள்வி வைக்கப்பட்டப்ப அதுக்கு அஜித் ரொம்ப ஒரு தரமான பதிலை கொடுத்திருக்கிறார். கரூர் சம்பவத்துக்கு ஒருத்தர் மட்டும் பொறுப்பு இல்லை, எல்லாரும் தான் பொறுப்பு, நான் உட்பட அப்படின்னு தானும் கூட ஒரு காரணம் தான் அப்படின்னு நடிகர் அஜித் ஒப்புக்கொண்ட சூழல்ல இன்னைக்கு வரைக்கும் இதில் முதன்மை காரணமாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் வீட்டுக்குள்ளே பூட்டிக்கிட்டு கிடக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் இதுக்கு நான் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறேன், நான் பொறுப்பை ஏற்றுக்கிறேன்னு மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையை கூட விஜய் வாயிலிருந்து நம்ம கேட்கல. பல ஆண்டுகளாக மீடியாவை சந்திக்காத அஜித் நீண்ட நேர ஒரு உரையாடலில் கலந்துக்கிறாரு. நேருக்கு நேராக செய்தியாளர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. கரூர் உயிரிழப்பு சம்பவத்துக்கு ஊடகத்துக்கும் பங்கு இருக்குன்னு நடிகர் அஜித் இந்த பேட்டியில் சொல்றாரு.
I say there's, there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this. When the media has a part to play in this. When the media has a part to play in this. Moral code of conduct in a public place applies to everybody.
Exactly.
To the media also. Celebrities or sports personalities, to, to everybody. It is a collective failure. It is not just that one individual. It is a collective failure. We are all responsible, including my own self.
இதே தான் அண்ணன் சீமானும் சொல்றாரு. ஒரு நடிகனுக்கு புகழ் வெளிச்சம் இருக்கிறதுனால ஊடக வெளிச்சத்தை அளவுக்கு அதிகமாக நீங்கள் பாய்ச்சுறீங்க, இதனால் வரக்கூடிய விளைவுகள் தான் இதுங்கிறத அண்ணன் சீமானும் சொல்லியிருக்கிறாரு.
என்ன நினைக்கிறீங்க? போன தடவை என் பாட்டனுடைய நினைவு தினத்தை நான் வணக்கம் செலுத்தும் போது அவர் மாநாடை போட்டு இந்த செய்தியை ஒன்றும் இல்லாமல் ஆக்குனீங்க. இன்னைக்கு நீங்க வந்து ஏன் நேற்று சந்திச்சிருக்கல, முந்தா நாள் நாளைக்கு சந்திக்க வேண்டியதானே? இன்னைக்கு சந்திச்சு இன்னைக்கு சந்திச்சு இந்த செய்தி நாங்க இவ்வளவு பெரிய வீர வரலாறு ஒரு துளியும் நீங்க பேச மாட்டீங்க. நாங்க அவரை பத்தி பேசினா அதையே தலைப்பு செய்தியா போட்டா சந்திக்கிறார் சந்திக்கிறார். இன்னைக்கு தொலைக்காட்சியை திருப்பினா இதை போடுவீங்களா அதை போடல. போரிட்டு மாண்ட என் மா பாட்டை மான மரவனை போடுவீங்களா அதை போடுவீங்களா?
அதைத்தான் அஜித்தும் சொல்கிறார். ஊடகம் வந்து ரொம்ப பெரிதாக ஊதி பெரிதாக்குது நடிகர்களோட பிம்பத்தை, இதன் காரணமாகவும் இந்த சம்பவம் நடந்திருக்குங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. கூட்டத்தை கூட்டி பலத்தை காட்டுறதை முதல்ல நிறுத்தணும், இது தவறான ஒரு முன்னுதாரணங்கிற விஷயத்த சொல்கிறாரு. நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் கூட்டம் கூட்டுறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. யாருனாலும் நினச்சா லட்சக்கணக்கான பேரை கூட்டிடலாம், அதுவும் ஒரு செலிபிரிட்டி நினச்சா நிச்சயமாக கூட்ட முடியுங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாரு.
Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout, gathering a crowd to show your clout, gathering a crowd to show your clout. All this has to end.
Don't endanger people.
Yeah, and I feel the media should not encourage all this first day, first show, you know, you know, by gathering a crowd. And with the country of one point four billion people, gathering a crowd is a no-brainer.
இதில் ரொம்ப முக்கியமாக கையில் எந்த பேப்பரும் இல்லாமல் டான் டான்னு ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் அடிக்கிறாரு நடிகர் அஜித்குமார். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களும் சட்டமன்றத்தில் பேசும்போது இந்த மாதிரி ஊடகத்துக்கு பெரிய பங்கு இருக்குது, இந்த கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்ததுக்கு விஜய் விஜய்னு விஜய் காலையில் எந்திரிச்சிலிருந்து வெளியில் வர வரைக்கும் அவர் என்ன செய்கிறாருன்னு ஒவ்வொரு நொடியும் ஊடகத்தினர் செய்தி போட்டு மக்களுக்கு ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணி கூட்டத்தை திரட்டி நெரிசல் வந்து மக்கள் இறந்துட்டாங்கங்கிற ஒரு கருத்தை வேல்முருகன் அவர்களும் சொல்லியிருந்தாங்க.
விஜய் இன்று காலை நான்கு மணிக்கு எழுந்து விட்டார். டவலோடு கழிவறைக்கு சென்று விட்டார். பிரஷோடு வெளியே வந்து விட்டார். இப்போது உள்ளாடைகளை அணிந்து மேலாடையை அணிந்து வெளியிலே வருகிறார். வாகனத்தில் ஏறப்போகிறார். வாகனத்தில் ஏறி கேடுகள் திறக்கப்பட்டன. வீதியில் சென்று கொண்டிருக்கிறார். இதோ பாருங்கள் நேரடி காட்சி. பிரத்யோகமா இது எங்களுக்கு மட்டும் கிடைத்தது என்று பெருமை தட்டிக் கொள்ளுகின்ற இந்த நாட்டுடைய நான்காவது தூணாக இருக்கிற எனது அருமை தமிழ்நாட்டில் விரவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பத்திரிகை ஊடகங்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மிகப்படுத்தப்பட்ட ஒரு போலி பிம்பத்தை, இவர் வந்தால் தேனாரோடும் பாலாரோடும் லஞ்சம் ஒழியும், அது ஒழியும், இது ஒழியும் என்று மிகைப்படுத்தப்பட்டு கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்ததுடைய விளைவு.
அஜித்குமார் அவரோட கருத்து வந்து நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே வரவேற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கை சேர்ந்த சுனந்தா தாமரை செல்வன் அவர்களும் அஜித்குமாரோட இந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா பதிவு வெளியிட்டிருக்கிறாங்க. சாட்டை துரைமுருகனும் வந்து ஒரு பெரிய ஆதரவை கொடுத்திருக்கிறார். மணி செந்தில் வந்து விரிவான ஒரு கருத்தையே பதிவிட்டிருக்கிறார். நடிகர் அஜித் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நேர்காணலில் கரூர் கூட்ட நெரிசல் சம்மந்தமாக ஒரு சிறப்பான ஒரு பார்வையை வெளிப்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி மணி செந்தில் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் பலர் வந்து நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு ஆதரவு அளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அஜித்குமார் பேட்டி மூலமாக நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்ன அப்படின்னா, அஜித்குமார் வந்து விஜயோட அரசியலையும் அரசியலோட செயல்பாடுகளையும் ஆதரிக்கலை அப்படிங்கிறது தான் இது மூலமாக தெரிய வருது. அதனால் நிச்சயமாக அஜித்தை ஆதரிக்கக்கூடிய அஜித் ரசிகர்களுடைய வாக்குகள் விஜய்க்கு போகாதுங்கிறது இது வெட்ட வெளிச்சமாக காட்டி கொடுத்துருக்குது. ஆனால் விஜய் ரசிகர்கள் தற்குறித்தனமாக அஜித் ரசிகர்கள் எல்லாருமே தனக்கு வாக்கு செலுத்துவார்கள் அப்படிங்கிற ஒரு கனவுல இருக்கிறாங்க. நான் வந்து தலையோட ரசிகன், நான் தளபதியோட தொண்டன்னு அவங்களா ஒரு பதாகையை அடித்து கையில் ஏந்திக்கிறாங்க. இதெல்லாம் சுத்த பொய் அப்படிங்கிறது இது காட்டியிருக்குது. கூட்டத்தை திரட்டி தான் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிறது காட்டுறது வந்து ஒரு பெரிய தப்பு, அதை வந்து நிறுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அஜித் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது மூலமாக கூட்டத்தை திரட்டுனது யார் அப்படின்னா அது விஜய் தான். விஜயோட கட்சிக்காரவங்க தான் ஏர்போர்ட்டில் எத்தனை மணிக்கு எல்லாரும் இருக்கணும், ரெண்டாயிரம் பேராக திரளணும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து மெசேஜஸை வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பி ஒவ்வொருத்தருக்கும் அறிவுறுத்தி கட்சி நிர்வாகிகள் கிட்ட கட்டாயப்படுத்தி தான் அத்தனை தொண்டர்களை ஏர்போர்ட்டுக்கு கு குவிச்சிருக்கிறாங்க. இது போல தான் ஒவ்வொரு இடங்கள்லையும் விஜய் வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ கூட்டங்கள் வந்து திட்டமிட்டு திரட்டப்பட்டிருக்கு. அதற்கான ஆதாரங்கள் நிறையா இப்போ சமூக வலைதளங்களில் வெளியாகிக்கிட்டு இருக்குது. அதே போல் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சருக்கு காசு கொடுத்து விஜய்க்கு ஆதரவாக போஸ்ட் போட வச்சாங்க, ஸ்டாண்டு வித் விஜய்ன்னு சொல்லிட்டு இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகாக. அதே போல் வந்து ஊடகமுமே வந்து சனிக்கிழமை ஆயிட்டாலே விஜய் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் விஜய்க்கு பின்னாடியே கேமராவை தூக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு காட்சிகளையுமே நம்ம பார்த்துருந்தோம். இந்த மாதிரி ஒட்டுமொத்த தவறும் விஜய் அஜித் சுட்டி காட்டக்கூடிய அத்தனை தவறுகளையும் செய்தவராக விஜய் இருக்கிறாரு. அதனால் நிச்சயமாக விஜயினுடைய அரசியல் செயல்பாடுகளை அஜித் அருவருக்கிறார் அப்படிங்கிறத அது காட்டுது. கரூர் சம்பவத்தில் சுருக்கமாக அஜித் சொல்ல வர்றது என்னன்னா, காட்டு மிராண்டித்தனமாக உள்ள ரசிகர்களும் அந்த ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாத நடிகர்களும் தொடர்ந்து நேரலை செய்த ஊடகங்களும் தான் இந்த சம்பவத்துக்கு மிக முக்கிய காரணம். மேலும் மற்ற எல்லாருக்குமே இதில் பொறுப்பு இருக்குது, நான் உட்பட அப்படின்னு அஜித் தன்னையும் கூட அவர் சேர்த்திருக்கிறாரு. இந்த மாதிரி ரசிகர்கள் இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் இத்தனை பேர் ஒரு நடிகனை பார்த்து போய் இறந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த செய்தி உலக அளவில் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். இது வந்து அண்ணன் சீமானோட கருத்துக்கு இது வந்து ஒத்து போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அண்ணன் சீமான் ஒரு நடிகனுக்காக நீ மொட்டை அடிச்சுக்கிற, மண் சோறு சாப்பிட்ற, இதெல்லாம் மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய அவர்கள் பார்க்கும்போது எவ்வளவு கேவலமாக நினைப்பாங்க, இது நம்ம நாட்டுக்கே வந்து ஒரு பெரிய அசிங்கம் கேவலம்னு சீமான் ஏற்கனவே பிரஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்கிறார். அதையே தான் இப்போ நடிகர் அஜித்குமார் அவர்களும் சொல்லியிருக்கிறார். பேட்டியில் வந்து பார்த்தோன்னா அஜித்குமார் விஜயோட பேரை கூட பயன்படுத்தலை, ரொம்ப கவனமாக அந்த பேட்டியில் அவர் பதில் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும். ஒருவேளை அது பயன்படுத்தினா அது சாதகமாகவும் போகலாம், இல்லை பாதகமாகவும் போகலாம். அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவு சொல்லிட்டாருங்கிற மாதிரியும் பரப்புவாங்க, இல்லைன்னா விஜய் பாருங்க அவர் வந்து விஜய் மேலே குற்றம் சுமத்திட்டாருன்னு பார்ப்பாங்க. அதனால தன்னால் வந்து யாரோட புகழையும் அதிகப்படுத்த வேண்டாம், யாரோட புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்த வேண்டாம்னு அவர் ரொம்ப தெளிவாக கவனமாக வந்து இந்த பேட்டியை அணுகியிருக்கிறாரு. ஆனாலும் கூட இந்த தாவேக்காவினுடைய தற்குறிகள் அஜித் வந்து பாருங்கள் எங்களுக்கு ஆதரவாக பேசிட்டாரு, விஜய் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் தப்பு இல்லைன்னு சொல்லலை, விஜய் மட்டுமே காரணம் இல்லை, not only individual mistake அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது விஜய் மட்டுமே காரணம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விஜயும் காரணம், ஆனால் விஜயோடு சேர்த்து இன்னும் பலர் வந்து காரணம் தன்னையும் சொல்லிக்கிறார். எல்லாருக்குமே இதில் பொறுப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பயன்படுத்துகிறார். ஆனால் அந்த புரிதல் கூட இல்லாமல் தாவேக்காவினுடைய தற்குறிகள் விஜய் வந்து இது மேலே எந்த தப்பு இல்லைங்கிற மாதிரி அஜித் சொல்லியிருக்கிறாருங்கிற மாதிரி பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக சீமான் தொடர்ந்து பேசி வரார். திரையில் நடிக்கிறது மட்டுமே நாடாளுகிறதுக்கான தகுதி கிடையாது, உனக்கான தலைவனை திரையில் தேடாத, தரையில் தேடு, உனக்கு கூட யார் நிற்கிறா, உனக்காக யார் போராடுறா, அவங்களிருந்து உன்னோட தலைவனை தேர்ந்தெடுத்துக்கோன்னு பல விஷய பல முறை அண்ணன் சீமான் சொன்னார். அதே ஒரு குரலை தான் இன்னைக்கு அஜித் அவர்களும் வெளிப்படுத்தியிருக்கிறார். எப்படி அண்ணன் சீமான் மிகுந்த துணிச்சல் வீரராக இருக்கிறாரோ, ரொம்ப துணிச்சலான ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறாரோ, அதே போல் அஜித்துமே மிகுந்த ஒரு துணிச்சலான ஒரு நடிகராக தான் நம்ம பார்க்கணும். திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போதே, கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதே பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு கட்டாயப்படுத்தி அத்தனை நடிகர்களையும் கொண்டு வந்து பேச வச்சப்ப மேடையிலேயே கலைஞருக்கு முன்னாடியே இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி என்னை இது போன்ற நிகழ்வுகளுக்கு வர வைக்காதீங்கன்னு ஒரு எச்சரிக்கையை விடுத்தாரு நடிகர் அஜித்குமார். அதே போல் அண்ணன் சீமான் எப்படி தன்னுடைய தொண்டர்களை கட்டுப்படுத்தி கட்டுப்பாடோடு வழி நடத்துகிறாரோ, ஒரு சிறந்த அரசியல் படையை நெறிப்பிடித்து கொண்டு வராரோ, அதே போல தான் நடிகர் அஜித்தும் தன்னுடைய ரசிகர் படையை கட்டுப்பாடோடு வைத்திருக்கிறார். அவர் ஒன்று சொன்னால் அவங்க ரசிகர்கள் கேட்குறாங்க, கண் அசைவுக்கு கட்டுப்படுறாங்க. கார் பந்தயம் ச தொடர்பான ஒரு நிகழ்வில் பங்கு பெறும்போது நடிகர் அஜித்தை பார்க்கும்போது பலர் விசில் அடிக்கிறாங்க. ஒரே ஒரு கை அசைவை தான் காட்டினார், கண் அசைவை தான் காட்டினார், அதுக்கு உடனே அவங்களோட ரசிகர்கள் வந்து கட்டுப்படுறாங்க. அதே போல் சமீபத்தில் கூட ஒரு கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய போனப்ப எல்லாரும் அஜித்குமாரை பார்த்து கத்தும்போது, இது கோவில், இங்கே வந்து சாமியை வழிபடணும், நீங்கள் இந்த மாதிரி சத்தம் போடாதீங்கன்னு அவர் சொல்கிறாரு. அதையும் கேட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து கட்டுப்படக்கூடிய ஒரு தொண்டர்களாக ரசிகர்களாக அஜித் அவர்களுக்கு இருக்கிறாங்க. நடிகர் அஜித்குமார் அவர்களினுடைய இந்த பேட்டி மேலும் விஜய் தரப்பை பலவீனமடைய செஞ்சிருக்கு.